மும்பை கொலாபா தமிழ்வாழ்மக்கள் கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் மன்றம் சார்பாக கேப்டன் விஜயகாந்தின் இரண்டாவது நினைவு நாள் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மும்பை கொலாபா சிவசாஸ்திரி நகர் ஐந்தாம் நம்பர் கார்டனில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணியளவில் நினைவு அஞ்சலி செலுத்தி அன்னதானமும் வழங்கப்பட்டது. கேப்டன் பத்மபூஷன் விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி தலைவர் ஜெகதீஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் ஸ்டாலின், மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ் பெருமாள், பீட்டர் ஜான், காமராஜ், பாக்கியா, பிரகாஷ், ரவி, குமார், சுவம் கேசவன், அருண், சிதம்பரம், முத்துராமன், ஒர்லி கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் மன்ற தலைவர் சிவகுமார், பொதுநல சேவையில் நாங்கள் தலைவி ஜேஸ் மேரி, பொறுப்பாளர் ஆகாஷ் கோபி, சிறுவர்கள், பெரியவர்கள் வருகை தந்து கேப்டன் திருவுருவப் படத்தை வணங்கி மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து வாகனத்தில் உணவு எடுத்துச் சென்று அனைத்து ஏழை மக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்திய அனைவருக்கும் மும்பை கொலாபா தமிழ்வாழ் மக்கள் கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் மன்ற தலைவர் ஜெகதீஷ், துணைத் தலைவர் ஸ்டாலின் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.